வணக்கம் நண்பர்களே, ஜெயாவின் சமையலறைக்கு உங்களை வரவேற்கின்றேன். இந்த வீடியோவில் நாம் அன்னாசி பழம் பற்றி பார்க்கப் போகின்றோம். அன்னாசி பழம் பார்ப்பதற்கு கரடுமுரடான பூ போல் இருந்தாலும் உள்ளே பலாப்பழ சுளை போல இனிப்பாகவும் சற்று புளிப்பு சுவை கொண்ட கோடைக்கால பழ வகைகளில் ஒன்றாகும். இதில் எழுபத்தி ஐந்து பர்சன்ட் நீர்சத்தும் மீதம் சர்க்கரை, வைட்டமின் ஏ, சி, பொட்டாசியம், நார்சத்து, புரோமிலைன் புரோமெலைன் என்ற சக்தி வாய்ந்த வேதிப்பொருள் அதிக அளவிலும் மருத்துவ நன்மைகள் உள்ளது. இப்பழத்தின் முக்கிய தன்மை உடலில் இரத்தத்தை விருத்தி செய்ய சிறந்த டானிக் மற்றும் பல்வேறு நோய்களுக்கு மருந்தாக செயல்படுகிறது. அடிக்கடி தலைவலி, ஒற்றை தலைவலிக்கு விக்கல், தொடர் விக்கல், மூளை கோளாறு, செரிமான பிரச்சனை, மலசிக்கல், கீரைப்பூச்சி வெளியேற, மூட்டு வலி, பற்கள் மற்றும் எலும்புகள் வலிமையாகும், கண் பார்வை தெளிவடைய, பித்தம், பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளை நோய், தொண்டை கரகரப்பு, தொண்டை அழற்சி உடனடி நிவாரணியாக செயல்படுகிறது. பித்தம் சம்பந்தமான வியாதிகள் குணமாக அன்னாச்சி பழ வற்றல் சாப்பிட்டு வர நல்ல தீர்வு கிடைக்கும். எப்படியெனில் வைட்டமின் சி அதிக அளவில் இருப்பதால் உடலுக்கு நல்ல ஆன்டி ஆக்சிடென்டாக செயல்பட்டு பல்வேறு நோய் கிருமி தொற்று வராமல் தடுக்கிறது. வயிற்று பூச்சி வெளியேற குழந்தைகள் அதிகம் விரும்பி சாப்பிடுவது இனிப்பு வகையான தின்பண்டங்கள், சாக்லேட். அதனால் வயிற்று வலி, கீரைப்பூச்சி போன்ற வயிறு சம்பந்தமான கோளாறுகள் அடிக்கடி ஏற்படும். இதனை சரி செய்ய அன்னாச்சிப்பழ இலையை மைய அரைத்து ஒரு ஸ்பூன் அளவு அதன் சாறுடன் தேன் கலந்து கொடுத்தால் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு வயிற்றில் உள்ள பூச்சிகள் வெளியேறிவிடும். அசைவ உணவு செரிமானமாக. அசைவ உணவு உட்கொண்ட பிறகு ஒன்று இரண்டு மணி நேரம் கழித்து சிறிதளவு அன்னாச்சி பழம் சாப்பிட்டால் இறைச்சியில் உள்ள புரதசத்து முழுவதும் உரிய செய்து நன்கு செரிமானமாக உதவும். அன்னாச்சி பழ சாறுடன் நாட்டு சர்க்கரை சேர்த்து ஜூஸ் அருந்தினால் இரும்பு சத்து அதிகரித்து இரத்த சோகை நீங்கும். கருப்பப்பையில் உள்ள நச்சுக்கள், கழிவுகள் மற்றும் சீரற்ற மாதவிடாய் போன்ற பிரச்சனைகளும் சரிசெய்து கருப்பப்பையின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். உடலில் ஏற்படக்கூடிய உடல் அசதி, சோர்வு, உட்புறக்காயம் மற்றும் வெளிப்புறக்காயம் விரைவில் குணமாகும் ஆற்றல் இப்பழத்திற்கு உண்டு. நன்கு பழுத்த அன்னாச்சி பழத்தை சிறிய சிறிய துண்டுகளாக நறுக்கி வெயிலில் உலர்த்தி வற்றல் பதத்திற்கு காய வைக்க வேண்டும். தினமும் இரவு படுப்பதற்கு முன் ஒரு டம்ளர் பாலில் முன்பு ஐந்து துண்டு அன்னாச்சி பழ வற்றலை ஒன்றரை ரெண்டு மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். ஊற வைத்த அன்னாச்சி பழ வற்றலை தொடர்ந்து நாற்பது நாட்கள் வரை சாப்பிட்டு வந்தால் பித்த கோளாறுகள் நீங்கும். அன்னாச்சி பழ வற்றலை பாலில் ஊற வைத்து வாரத்தில் ரெண்டு முறையாவது குடித்து வந்தால் பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளை நோய் குணமாகும். உடல் எடை தொப்பை குறைக்க முயற்சிப்போர் அன்னாச்சி பழம் ஒரு ஸ்பூன் அளவு ஓமம் தண்ணீரில் கலந்து நன்கு கொதிக்க வைத்து வடிகட்டி குடித்து வந்தால் விரைவில் தொப்பை குறைத்துவிடும். நல்ல குரல் வளம் விரும்புவோர் தேநீர், காஃபி பதிலாக அன்னாசி பழ சாற்றில் தேன் கலந்து குடித்து வந்தால் கரகரப்பு நீங்கி குரல் இனிமையாக மாறும்.
தொண்டை அழற்சி சரியாக அன்னாசி பழசாறு கொண்டு கொப்பளித்தால் விரைவில் அழற்சி குணமாகும். சர்க்கரை நோயாளிகள், அல்சர் பிரச்சனை உள்ளவர்கள் இப்பழத்தை தவிர்ப்பது நல்லது. மேலும் கர்ப்பிணி பெண்கள் கருவுற்ற ஆரம்ப காலத்தில் சாப்பிடுவதை தவிர்த்து எட்டு மாதத்திற்கு மேல் சாப்பிட்டு வந்தால் சுகப்பிரசவமாக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வீடியோக்கை நீங்கள் விரும்பினால் தயவு செய்து லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இந்த சேனலின் புதிய வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். உங்களின் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியமானது.